தனுசு ராசி நேயர்களே, குரு பெயர்ச்சி நீங்கள் எதிர்பார்த்த நல்ல நேரம் ஆரம்பம். அப்போ அதிகம் அதிகம் கஷ்டப்படக்கூடிய, ஏன்னா நம்ம அவ்வளோ தூரம் தனுசு ராசியை நம்ம புரிஞ்சு வச்சுட்டுருக்கோம். அவங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்கள்லாம் இருக்குது, எப்படிலாம் வாழ்க்கையில் அவங்க கஷ்டப்படுறாங்க என்பதை நாம் உணர்ந்திருக்கின்றோம். அப்படி பார்க்கின்ற பொழுது உலகம் முழுவதும் வாழக்கூடிய தனுசு ராசி நேயர்களே, உங்கள் கஷ்டங்களையெல்லாம் நிவர்த்தி செய்வதற்காக ஒரு அற்புதமான யோகம், ஒரு நல்ல நேரம் துவங்கி இருக்கின்றது. அதுதான் இந்த குரு பெயர்ச்சி. இத்தனை நாள் என்ன கஷ்டங்கள் இருந்ததோ அந்த கஷ்டங்களிலிருந்து விடுதலை, வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அக்டோபரில் உங்களுக்கு ப்ரமோஷன் வரப்போகுது சார். நான் துணிஞ்சு சொல்லுவேன், ஜெயிக்கக்கூடிய ஜாதகமாக நீங்கள் இருக்கிறீர்கள். அப்போ எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும், எப்பேற்பட்ட கடுமையான காலமாக இருந்தாலும், உயிரே போகிற மாதிரி ஒரு கண்டமாக இருந்தாலும், கடைசி நேரத்தில் நீங்கள் குரு பார்வையால் காப்பாற்றப்படுவீர்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. குரு பார்த்துட்டாரு, உங்களுக்கு ஆயுள் பாவம் நீட்டிப்பு, மெயினாக குடும்பம் சிறப்பு, குடும்பத்தில் மகிழ்ச்சி, நல்ல ஒரு புரிந்துணர்தல், பிரிந்த உறவுகள் ஒன்று சேருதல், திருமண யோகங்கள் கைகூடும், திருமண தடை விலகும். அதே போல் முக்கியமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.